சொத்துக்களெல்லாம் பிடுங்கி வச்சுட்டாங்க, முடக்கி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு jayam ravi தரப்பு கம்ப்ளைண்ட் தர்றாங்க. கம்ப்ளைண்ட் தரும்போது அது கூட பரவாயில்லை.
ஆமாம். ஆமாம்.
இன்னைக்கு சோஷியல் மீடியா என்னன்னா, என்கிட்ட வந்து அக்கௌண்ட்டே கிடையாது, பேங்க் அக்கௌண்ட், ஜாயிண்ட் அக்கௌண்ட் தான்.
ஆமாம்.
ரொம்ப
இவ்வளவு அப்பாவியாவா இருக்கீங்க? அவங்களே ஒரு டுபாக்கூர் குடும்பம்னு தெரிஞ்சிருந்தும் இவன் அவங்க இப்படி ஒரு அப்பாவியா இருப்பீங்களா அப்படின்னு ஜனங்க கேட்குறாங்க. அவர் வந்து சம்பளமே கொடுக்காம அவர் வந்து மா மருமகன்னா நீங்கள் அப்படியே இது பண்ணுவீங்க, ஓசிலே மருமகன் நடிக்கணுமா? பொண்ணு கொடுத்துட்டா ஓசிலே வந்து பண்ணிவாங்களே எல்லாமே. அவர் என்ன நினைக்கிறார்? மரு மாமியாரை தன்னுடைய அம்மாவா நினைக்கிறார். மனைவி அந்த அளவுக்கு நேசிக்கக்கூடியவங்க, மனைவி மேலே அவ்வளோ நம்பிக்கை வைக்கக்கூடிய ஆட்கள். அந்த நம்பிக்கை தான் வச்சிருந்தாங்க. இப்படி ஒரு டுபாக்கூரா இருக்கும், இப்படி ஏமாத்துன்னு அவர் தெரியலையே. அவருடைய நிம்மதி போயாச்சு. கையில் இருந்த பணம் அவர் கையில் இல்லை. கார் அங்கே கார் கோவாக்கு போனார்னா யார் கார்? இவருடைய கார் சார், அது என்னுடைய கார் சார், அவங்க பேரில் வாங்கி கொடுத்துருக்கேன்.
அவர்கள் ஆர்த்தி தரப்புலையுமே சொல்கிறாங்களே சார், எங்கள் பசங்களை கண்டுக்கவே இல்லை, அவர் யோசிக்கவே இல்லை, எங்களை எங்கள் எங்களை ரீச் பண்ணுற தூரத்துல இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே, அவங்க தரப்பையும் யோசிக்கணும்ல சார்.
இல்லை இல்லை, அது அப்பட்டமான பொய் சார். அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு தரப்பும் உட்கார்ந்து பேசும்போது அங்கே தான் இருந்தார். ஒரு ஹீரோவை நீங்கள் சந்தேகப்பட்டு நீங்கள் ச வீட்டுக்குள்ளே சந்தேகப்படலாம். ஒரு வேறு இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு உங்களை வந்து அவர் அந்த நடிகை இருக்காளா, யாராவது கூட இருக்காங்களா, அந்த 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 ரூமுக்குள்ளே போய் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, ரூம் கட்டிலுக்குள்ளே பாருங்க அப்படின்னா என்ன அது? இவர் மனைவிக்கு துரோகம் பண்ணல, மனைவி தான் இவருக்கு வந்து சொத்து வகையில் து துரோகம் பண்ணியிருக்காரு. அவங்க அப்பா தான் வந்து கதை கேட்குறாரு, அவங்க அண்ணன் தான் அவரை ச ஓட்டி கொண்டு வர்றாரு. அவங்க இருக்கிற வரைக்கும் ஒரு ஜெயம் தான் சார், ஜெயம் ரவியா இருந்தார் சார். இவங்க வந்த பிறகு ஆர்த்தியுடைய துரதிர்ஷ்டமோ அந்த குடும்பத்துடைய துரதிர்ஷ்டம் அவருக்கு பிடிச்சிருச்சு. நீங்கள் அம்மா கூட இருக்கணும்னு சொன்னால் எதுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? அம்மா கூட இருந்துட வேண்டியதுதானே. பசங்க மேலே பாசமாக இருக்கிற ஒரு அப்பா வந்து துரோகம் பண்ணிட்டு போவார். மனைவி மேலே சொத்துக்களை போ வாங்கி வச்சுக்கிறோம், எப்படி மனைவியை துரோகம் பண்ண முடியும்? ஒரு நல்ல பொண்டாட்டி அமையும் போது தான் சார் ஒவ்வொருத்தர் வந்து முன்னேற முடியும், வாழ்க்கையில் உயர முடியும். டார்ச்சர் பண்ணுற பொண்டாட்டி அமைஞ்சா அவன் வாழ்க்கையே நரகமாக போயிடும்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட cinema journalist Sabitha Joseph sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த jayam ravi விவகாரம் நம்ம அதிகமாக பேச வேணாம், பர்சனல் லைஃப் அப்படின்னு நம்ம கடந்து போனாலும் அது வந்து பொதுவெளிக்கு வரும்பொழுது சில நேரங்களில் விமர்சனத்துக்கு உள்ளாகுது.
ஆமாம்
அப்படி இருக்கும்போது சொத்துக்களெல்லாம் பிடுங்கி வச்சுட்டாங்க, முடக்கி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு jayam ravi தரப்பு கம்ப்ளைண்ட் தர்றாங்க. கம்ப்ளைண்ட் தரும்போது அது கூட பரவாயில்லை.
ஆமாம் ஆமாம்
இன்றைக்கி சோஷியல் மீடியா என்னென்னா, என்கிட்ட வந்து அக்கௌண்ட்டே கிடையாது, பேங்க் அக்கௌண்ட்டு, ஜாயிண்ட் அக்கௌண்ட்டு தான் அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்த சொன்னார் பாருங்க.
ஆமாம்.
இவ்வளோ பெரிய ஹீரோ இதை சொல்கிறாரு, இப்போ என்னங்க எனக்கு ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் ரொம்ப அதே சார்.
இவ்வளவு அப்பாவியாவா இருக்கீங்க? ஏங்க, இந்த ஒரு பெண்கள் ஒரு அவ்வளோ பெரிய அவங்களே ஒரு டுபாக்கூர் குடும்பம்னு தெரிஞ்சிருந்தும் இவன் அவங்க இப்படி ஒரு அப்பாவியாக இருப்பீங்களா அப்படின்னு ஜனங்க கேட்குறாங்க.
ஏன்னா கமெண்ட் இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு பேங்க் அக்கௌண்ட் இல்லைன்னா எப்படி சார்? இப்போ எப்படி சார் இவர் முதல்ல அவர்களோட நம்ம முன்னாடி நீங்கள் ஐ மீன் ஜெயம் ரவியோட நெருங்கி பழகிருக்கீங்க, அவர்கள் குடும்பம் குறித்தும் உங்களுக்கு தெரியும், இருவர் குடும்பம் குறித்துமே உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்தது? இப்போ அவர்கள் ரொம்ப வசதி படைத்தவர்கள் அப்படின்னா, ஐ மீன் சுஜாதா குடும்பம் ரொம்ப வசதி படைத்தவர்கள் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது jayam ravi சொத்துக்களை ஏன் சார் முடக்குறாங்க?
இல்லை, ஒரு வசதி படைச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வந்து சில அங்கேயும் சில பிரச்சனைகள் இருக்குன்னு இப்போ தான் எல்லாமே தெரிய ஆரம்பிக்கிறது, ஒவ்வொன்றா வெளியே வருது. ஏன்னா அவங்க மூணு படம் எடுத்தாங்க, மூணு படமும் நஷ்டம் அப்படின்றாங்க. நஷ்டத்தில் ஓடிச்சு. நஷ்டம் எப்படி ஆகும்?
ஒரு சின்ன ஹீரோ நடித்தா, ஏதோ தவக்கலை யாராவது நடித்தா அந்த படம் நஷ்டம்னு சொல்லலாம். நீங்கள் ஏற்கனவே ஒரு மார்க்கெட்டில் இருக்கிற ஹீரோ, ஒரு ஹீரோவுக்கு ஒரு ஒரு பிஸ்னஸ் இருக்குது சார். ஒரு இவருக்கு ஒன்றரை கோடி போகும், அஞ்சு கோடி போகும், பத்து கோடி பிஸ்னஸ்ன்னு இருக்குது. இவருடைய சம்பளம் இருபது கோடின்னா நீங்கள் பிஸ்னஸ் எவ்வளோ இருக்கும்? குறைந்தபட்சம் உங்களை ஐம்பது கோடி நூறு கோடி ரூபா பிஸ்னஸ் இருக்கும். அது என்னென்னா பல வகையில் வரும். ஒரே ஒரு படத்துக்கு வந்து நீங்கள் ஒரே வகையில் வந்து தேட்டர் மட்டும் இல்லை, தேட்டரு, அப்புறம் அந்த இதுக்கு வந்து டிவிக்கு, அப்புறம் வந்து அந்த ஓடிடி, அது போக த தெலுங்கு, தமிழ் ரைட்ஸ், இந்த ரைட்ஸ், இந்த மாதிரி பல வகையில் போகும். பல வகையில் பணம் வரும் அதுக்கு. இவங்க ஒரு படம் வந்து மூணு நாளில் கலெக்ஷன் எடுக்கிறது ஒன்று, அதை தாண்டி வந்து பல கலெக்ஷன் பல வகையில் வந்து மூணு நாள் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு பெருசாக போகலனாலும் கூட அந்த படம் பணம் வந்து வராமல் போகாது, மெதுவாக வரும். ஒரு மாதத்தில் வர வேண்டிய படம் ரெண்டு மாதம் ஆகும். அது கொஞ்சம் வட்டி தான் வரும். அது கரெக்டாக அது அது பிறகு வந்துட்டு தான் இருக்கும். அது
ஓரளவு பரிச்சயமான முகங்கும் போது பெரிய அளவில் நஷ்டமாக இருக்கான வாய்ப்புகள் குறைவு.
நஷ்டம் வர காய் இவருக்கு நஷ்டமாக வர காய் வாய்ப்பே இல்லை. இவர் எடுத்து பார்க்கும்போது நஷ்டமே இல்லைங்கிறாரு. நஷ்டமே இல்லை, எப்படி நீங்கள் நஷ்டம்னு சொல்கிறீங்க? இவருக்கு தர வேண்டிய சம்பளமும் தரல. நீங்கள் சம்பளமே கொடுக்காம,
படத்தில் சம ஒரு ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை கூட வசூல் பண்ணாத அளவுக்கெல்லாம் மார்க்கெட் இல்லாமல் இல்லை. அவர்
ஆமாம், அவர் வந்து சம்பளமே கொடுக்காம அவர் வந்து மா மருமகன்னா நீங்கள் அப்படியே இது பண்ணிவீங்க. ஓசிலே ப மருமகன் நடிக்கணுமா? பொண்ணு கொடுத்துட்டா ஓசிலே வந்து பண்ணிவாங்களே எல்லாமே. இது மருமகனாக நீங்கள் இப்போ இப்போ உங்களுடைய க கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, அதுக்காக அவர் ஓசிலே நடித்து கொடுக்கணும்னு என்ன தலைவிதி? அவர் வந்து ஏற்கனவே பண்ணாமல் இருந்தார். வே வெளி படங்கள் பண்ணிகிட்ருக்காரு. இவங்க தான் சொல்கிறாங்க, ஆர்த்தி எங்கள் அம்மாவுக்காக படம் பண்ண, அம்மாவுக்கு படம் பல தடவை சொல்லி சொல்லி தான் சரி ஓகே பண்ணி கொடுவோம், நம்ம அம்மா மாதிரி தானே. அவர் என்ன நினைக்கிறார், மரு மாமியாரை தன்னுடைய அம்மாவாக நினைக்கிறார். மனைவியை வந்து தன்னுடைய அம்மா. அதான் முன்ன என்ன சொல்கிறாருன்னா, அவர் எங்கள் அம்மா தான், அவங்க அம்மாவோட தான் ஜெயிண்ட் அக்கௌண்ட் இருந்தது, அவங்க அப்பா கூட இல்லை, எங்கள் அம்மாவோட தான் ஜெயிண்ட் அக்கௌண்ட் இருந்தது முன்ன, அவர் வந்து கல்யாணத்துக்கு முன்னே. அதுக்கு பிறகு தாய்க்கு பின் தாரம் அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாடு சார், தமிழ்நாட்டில் வந்து மனைவி அந்த அளவுக்கு நேசிக்கக்கூடியவங்க, மனைவி மேலே அவ்வளோ நம்பிக்கை வைக்கக்கூடிய ஆட்கள். அந்த நம்பிக்கை தான் வச்சுருந்தாங்க. இப்படி ஒரு டுபாக்கூரா இருக்கும், இப்படி ஏமாத்துன்னு அவர் தெரியலையே.
பதினஞ்சு வருஷமாக ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கேங்கிறாரு. இப்போ இவர்கள் சொல்கிறாங்க, இப்போ மீன் நான் பேங்க் அக்கௌண்ட்டே இல்லைன்னு அவர் சொல்லும்போது தான் jayam ravi மீது ஒரு பரிதாபமான இப்போ மக்கள் எல்லாம் அடா என்ன எவ்வளோ அப்பாவியாக இருந்திருக்கான்னு ஒரு
இல்லை, அது மட்டும் இல்லை, அந்த வீட்டிலேருந்து வெளியே வரும்போது அவர்கிட்ட ஒரு பைசா கிடையாது சார். வெளியே நடந்து வர்றாரு. பாக்கெட்டில் ஒரு ப பஸ்ஸுக்கு இப்போ நான் வெளியே போனால் பஸ்ஸுக்கு நீங்கள் ஒரு ப பத்து ரூபா இருக்கும், பத்து ரூபா கிடையாது. நடந்து தான் அவங்க வீட்டுக்கு போகிறாரு, அவங்க அப்பா வீட்டுக்கு. வெளியே வந்து ம ஒரு முகத்தை அப்படியே லேசாக மறைச்சிட்டு அவர் பாட்டில் நடந்து போகிறாரு. எங்கேயோ ஃபோன் பண்ணவோ இது பண்ணவோ எதுவுமே கிடையாது கையில். நடந்து தான் அவங்க வீட்டுக்கு அங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் ப ப பத்து இருபது கிலோமீட்டருக்குள்ளே நடந்து போயிருக்காரு. இதெல்லாம் வந்து இவ்வளோ சம்பாரித்து வச்சும் அந்த காசு சம்பாரித்து யாரோ அதான் நல்ல வாயன் சம்பாரித்தான், நாரவாயன் சம்பாரித்தான், நல்ல வாயன் தின்னாங்கிற மாதிரி தான்.
நான் சார்
நாரவாயன் தான் சம்பாரிச்சான் இவன். இவன் கஷ்டப்பட்டு சம்பாரித்து வெயிலில் நின்று இதில் நின்று சம்பாரிச்சா சம்பந்தமே இல்லாத ஒரு குரூப் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி தான்.
இவங்க தான் வந்து அவங்க அம்மாவுக்கு நடிக்க நடித்து அம்மாவுக்கு பணம் எடுத்து கொடுக்க சொன்னாங்க. சரி, படம் முதல் படம் நடித்து கொடுத்தாங்க. அதோடு முடிச்சிக்க வேண்டியதானே. மறுபடியும் மறுபடியும் நடிக்க சொல்லி மறுபடியும் மூணு படம் பண்ணாங்க. மூணு படம் நஷ்டம்ட்டாங்க. மூணு படத்துக்கும் பணமும் தரல. அது தாண்டி வந்து மற்ற இடங்களையும் கதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களே கதை கேட்டு இவங்களே வந்து கம்பெனிகளே அட்வான்ஸ் வாங்கிட்டு நீங்கள் இவருக்கு நடித்து கொடுங்க, இவருக்கு நடித்து கொடுங்க, என்ன அடிமையாக நீங்கள் அடிமை சாசனம் போட்டு கொடுப்பாங்களே அந்த மாதிரி நீங்கள் போய் நடித்து கொடுத்துருங்க.
அதே சார், அவரு தன்னுடைய சுயமரியாதையவே நாங்க இழந்தேன், எனக்குன்னு ஒரு மரியாதையே இல்லாத மாதிரி இருந்துச்சுங்கிற அளவுக்கு பேசியிருக்காருங்கும் போது ஒரு ஒரு
ஆமாம், அதாவது ஒரு ஹீரோ வந்து நீங்கள் கதை கேட்டு நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும், அப்போ தான் படம் போகும். இவங்களுக்கு கதை நான் ஸ்டோரி நாலேஜ் இருக்கா இவங்களுக்கு? அதெல்லாம் கிடையாது. ஏதோ நாலு அல்ல கைகள் சொல்கிறத கேட்டு நீங்கள் ஆஹா ஓஹோன்னு பண்ணிக்கிறீங்க. அவருக்கு இது வரைக்கும் அடிபட்டு வந்தவர். அவங்க அப்பா தான் வந்து கதை கேட்குறாரு, அவங்க அண்ணன் தான் அவருடைய ச மோட்டி கொண்டு வர்றாரு. அவங்க அவங்களே வந்து பக்கம் இல்லை. அவங்க இருக்கிற வரைக்கும் ஒரு ஜெயம் தான் சார், ஜெயம் ரவியாக இருந்தார் சார். இவங்க வந்த பிறகு ஆர்த்தியுடைய ஒரு துரதிர்ஷ்டமோ அந்த குடும்பத்துடைய துரதிர்ஷ்டம் அவருக்கு பிடிச்சிருச்சு. அதாவது ஏழரை பிடிச்சி ஏழரைக்குள்ளே போய் போயிட்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி தான் அவருக்கு ஆயிடுச்சு அது. ஏன்னா குடும்பத்தில் இருந்த அவருடைய நிம்மதி போயாச்சு, கையில் இருந்த பணம் அவர் கையில் இல்லை. இப்போது கார் அங்கே காரு கோவாக்கு போனார்னா யார் கார்? இவருடைய கார் சொல்கிறார் அன்றைக்கி, சார் அது என்னுடைய கார் சார், அவங்க பேரில் வாங்கி கொடுத்துருக்கேன். மனைவிங்க, இவர் மனைவியை நேசித்தார் சார், குழந்தைகளை நேசித்தார். அதனால்தான் மனைவியை நமக்குள்ள ஒரு பாதியும்பாங்களே, சிவனும் சக்தியும் அந்த மாதிரி நினைச்சார். இந்த மாதிரி நினைக்கிறதா தமிழ்நாட்டு ஜ பண்பாடு. மனைவியை நேசிக்கிறவன் மனைவி கூட இருக்கணும்னு நினை விரும்புகிறவன், குழந்தைகளை நேசிக்கிறவன், அந்த ஒரு க ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க, ப மனைவி பேரில் கார் வாங்குவோம், மனைவி பேரில் உங்களுக்கு வீடு வாங்குவாங்க, அப்படி தான் பண்ணியிருக்காரு. இப்போ மனைவி துரோகம் பண்ணு நினைக்கல அவர்.
ஆனா எல்லாத்தையும் பிடுங்கி வச்சுக்கிட்டேன்.
இவர் மனைவிக்கு துரோகம் பண்ணல, மனைவி தான் இவருக்கு வந்து சொத்து வகையில் து துரோகம் பண்ணியிருக்காங்க. அப்படி தான் தெரியுது. அந்த போ போ எல்லாமே அவங்க கையில் தானே இருக்குது. இவங்க தான் ஏன் செலவு பண்ணுற, எதுக்காக செலவு பண்ணுற, எதுக்கு காரு புதுசாக, எதுக்கு காரு, எதுக்கு இந்த காரில் போங்க, கம்பெனி கார் ஒரு போங்க. இப்போ நீங்கள் ஒரு ஹீரோ அப்படின்னா அவருக்குன்னு ஒரு காரு எல்லாமே இருக்குது சார் தனியாக. அப்போ நீங்கள் என்னத்துக்கு நீங்கள் சம்பாரித்து உங்களுக்கு கொடுத்துட்டு இவர் நடுத்தெருவில் நிற்கணுமா என்ன?
இப்போ அவரு சார், இப்போ jayam ravi அவர்கள் இப்போ போனதுக்கு அப்புறமா இந்த நோட்டீஸ்லாம் கொடுத்துட்டாரு, ஒரு ப்ரெஸ் மீட்லாம் கூட கொடுத்தாரு.
அதாவது
ஆனால் அவர்கள் ஆர்த்தி தரப்புலையுமே சொல்கிறாங்களே சார், எங்கள் பசங்களை கண்டுக்கவே இல்லை, அவர் யோசிக்கவே இல்லை, எங்களை எங்கள் எங்களை ரீச் பண்ணுற தூரத்துல இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே, அவங்க தரப்பையும் யோசிக்கணும்ல சார்.
இல்லை இல்லை அது அப்பட்டமான பொய் சார். அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு தரப்பும் உட்கார்ந்து பேசும்போது அங்கே தான் இருந்தார். நான் இது சரிப்பட்டு வராது, வேண்டாம். ஏன்னா பல தடவை என்னை வந்து சந்தேகப்பட்டு ச சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு என்னுடைய அவமானப்படுத்திட்டாங்க. ஒரு ஹீரோவை நீங்கள் சந்தேகப்பட்டு நீங்கள் ச வீட்டுக்குள்ளே சந்தேகப்படலாம். ஒரு வேறு இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு உங்களை வந்து அவர் அந்த நடிகை இருக்காளா, யாராவது கூட இருக்காங்களா, அந்த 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 ரூமுக்குள்ளே போய் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, ரூம் கட்டிலுக்குள்ளே பாருங்க அப்படின்னா என்ன அது? மேக்கப் மேன் ஒரு டைரக்டர் வந்து பார்த்தா எவ்வளோ பெரிய அவமானம் சார்.
இதை விட அவமான தேவையா உங்களுக்கு? சந்தேகம் வந்து உங்களுக்கு சந்தேகம் வந்து எந்த இது பதினஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டீங்க, அப்போ வந்து சந்தேகம் இல்லையா? அப்போ எப்படி இனிச்சது? பன் பதினஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டீங்க, ரெண்டு பிள்ளைகளை பெற்றுட்டீங்க, ஆள் உயர பிள்ளைங்க, அப்போ வந்து உங்களுக்கு சந்தேகம் இல்லை. இப்போ சந்தேகம் எப்படி வருது?
அந்த பசங்களையுமே அவர் யோசிச்சே பார்க்கல, கண்டுக்கலங்கிற மாதிரி அப்படி சொல்லிட்டு போயிடுறாரு.
அப்படி இல்லை, பசங்க அந்த பசங்க ரெண்டு பேரும் இவர் மேலே பயங்கர உயிராக இருக்காங்க சார். அது விட மாட்டேங்கிறாங்க, இவர் மேலே உயிராக இருக்காங்க. ஒன்றும் இல்லை, அந்த பிரதார் படத்தில் ஒரு சாங் இருக்குது சார். அந்த சாங்கை வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த சாங் வந்து ஒரு அந்த சாங் யூத், அந்த சாங்கு கேட்டு அவங்க பையன் சொல்லியிருக்கான். அன்றைக்கி வந்து அவனும் வந்திருக்கான் அந்த சாங் எடுக்க வரும்போது, அப்பா அந்த சாங் வந்து பயங்கர ஸ்பீடாக இருக்குப்பா, நீ யூத் ஆட வேண்டிய சாங்ப்பா அப்படின்னாரு. டேய் நானும் யூத் சொல்லாதப்பா அப்படின்னு கிண்டல் அடிச்சிருக்கான் பையன். சரிடா இப்போ ஆடி காட்டுறேன் பாடுறா அப்படின்னு பையனுக்காக, ஏன்னா ஏற்கனவே ஒரு பரதநாட்டியம் முறைப்படி கற்றுக்கிட்டவர், அதனால் பையனுக்காகவே பயங்கர ஃபாஸ்ட்டாக ஆடி காட்டியிருக்காரு. பா சூப்பர்ப்பா அப்படின்னு கை தட்டி வந்து இது பண்ணியிருக்கான். போகிறோம் சார், என் பையனுடைய இது அதான் சார், என் பையனுக்காக. பையன் பையன் பசங்க மேலே பயங்கர பாசமாக இருக்கிறார். பசங்க மேலே பாசமாக இருக்கிற ஒரு அப்பா வந்து துரோகம் பண்ணிட்டு போவார். மனைவியை துரோகம், மனைவி மேலே சொத்துக்களை போ வாங்கி வச்சுக்கிறோம், எப்படி மனைவியை துரோகம் பண்ண முடியும்? எப்படி சார்? மனைவி மேலே பேரில் தானே சார் வீடு வாங்கியிருக்கோம், வாசல் வாங்கியிருக்கோம், நிலம் வாங்கியிருக்கோம், அப்புறம் கார் எல்லாம் வாங்கியிருக்கோம். எப்படி அவர் துரோகம் பண்ணுவார்? யார் துரோகம் பண்ணுறாரு அப்படின்னு அர்த்தம் இப்போ தெரியலையே. அதே மாதிரி அவர் வந்து பசங்களுக்காகவே இவர் வந்து அவருடைய பணம், அவருடைய ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருக்கிறனால இவர் தனியாக கடன் வாங்கி மாதத்துக்கு இருபது லட்ச ரூபா அனுப்பியிருக்கார் பசங்களுக்காக.
ஓ, இப்போ அந்த பேங்க் அக்கௌண்ட் பிரச்சனைலாம் போய் தனியாக போனதுக்கப்புறம் கூட.
ஆமாம், தனியாக போன பிறகு பசங்களுக்காக ஒரு மாதத்துக்கு இருபது லட்ச ரூபா அப்படிங்கிற மாதிரி அவர் கடன் வாங்கி அனுப்பியிருக்கார்.
ஆமாம், இப்போ சொத்துக்கெல்லாம் இவர்கிட்ட முடங்கி இருக்கிறதுனால.
சொத்துக்கள் எல்லாம் இங்கே இவங்க பெயரில் இருக்குது, மன்னாரன் கம்பெனி பேரில் இருக்க சொத்துக்கள் எல்லாமே.
ஓகே. ம்.
அதனால் அதை வந்து நீங்கள் அவர் மூட்டி மீட் ஆகணும். அதனால் உங்களுக்கு வந்து அவர் என்ன பண்ணாரு, கடன் வாங்கி தன்னுடைய மகன்கள் வந்து எந்த வகத்திலும் பாதிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு அப்பா எப்படி அவர் குடும்பத்தை ஒரு உதாசீனப்படுத்துவார், எப்படி வந்து மனைவியை உதாசீனப்படுத்துவார்?
இந்த இதுக்கப்புறம் ஆர்த்தி அவர்கள் வந்து மோகன் அவருடைய குடும்பம், ஏன்னா ஒரு பெரிய ஒரு நபராக இருக்கும்போது அவர்கிட்ட ஏதாவது பேசி கன்வின்ஸ் பண்ண முயற்சிச்சாங்களா? அவங்க வீட்டுக்கு ஏதாவது போனாங்களா சார்?
இல்லை, இவங்க போகிறதே கிடையாது. இவங்க ஒரு அதாவது ஒரு பெரிய லார்டு லக்பதாஸ் அப்படிம்பாங்களே, சில பேர் பெரிய குடும்பம், நாங்கள் தான் பெரிய ஆளுங்க, அவங்களாம் சாதாரண ஆளுங்க அப்படின்பாங்களே. அந்த மாதிரி ப பெருசாக சில மாமியார் சில மருமகள் மாமியாரை மதிக்கிறதோ மாமனாரை மதித்து போகிறதோ கிடையாது. நாங்கள் சொன்னால் தான் வந்தால் வந்துட்டு போகட்டும் விடுங்க அப்படிங்கிற மாதிரி தானே. பெரிய குடும்பம்னு சொல்லப்பட்ட இந்த பெரிய குடும்பத்தில் என்னென்னா, அதாவது சில பேர் வந்து கருப்பாக இருக்கிறவங்க வந்து அடிக்கடி மேக்கப் போடுவாங்க, சிவப்பாக இருக்கிறவங்க மேக்கப் போட மாட்டான். துபாக்கூருக்கு தான் அடிக்கடி வந்து நான் என்ன மாதிரி வருமா, நான் தான் பில்டப் பண்ணுவேன், நான் யார் தெரியுமா, இந்த கடற்கரையே எனது, சென்னை வா வாழ் மக்களை இந்த கடற்கரையே எனது அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ பில்டப் பண்ணுவாங்க.
பில்டப் கொடுத்துட்டு நான் யார் தெரியுமா?
அவர் வந்து பணக்கார குடும்ப பெண்கள் இன்னும் வந்து புருஷனை வந்து ஒரு நாய் மாதிரி தான் வச்சுப்பாங்க.
ஜூ ஜூ பாங், அந்த நாயை விட இந்த நாய் பெட்ரு, அந்த மாதிரி நாய் நாயை கொஞ்சுற மாதிரி தான் புருஷனை கொஞ்சுவாங்க. அவசியப்பட்டால் கொஞ்சுவாங்க, இல்லாட்டி போ.
இப்ப jayam ravi அவர் ஆ.
இவங்க ம மாமனார் மாமியாரை மதித்து இருந்திருந்தா நீங்கள் அவங்க இருந்திருக்கலாமா இங்கே? ஏன் இல்லை?
ஓ! அப்ப அவங்க வீட்ல அவங்க கிடையாதா சார்?
இல்லை, தனியாக தனியாக வந்துடுறாங்கல்ல. தனியாக வரும்போது நீங்கள் என்ன, நீங்கள் அம்மா கூட இருக்கணும்னு சொன்னால் எதுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? அம்மா கூட இருந்துட வேண்டியது தானே.
இப்ப சார் அப்ப சுஜாதா அவர்கள் வந்து அ அ ஒரு புரொடியூசரா நமக்கு தெரியுது. ஆர்த்தியோட அம்மாவா நமக்கு தெரியுதுங்கும்போது, ஜெயம் ரவியோட மாமியாருங்கிற ஒரு அடையாளத்த நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்.
இப்ப இவரையே இவ்ளோ பண்ணியிருக்காங்கன்னா, அ குடும்பம் எப்படி சார்? இப்ப எப்படி ஐ மீன் அவங்க கூட்டு குடும்பமா தான சந்தோஷமா இருக்காங்க. அப்ப jayam ravi மட்டும் தானே பிரச்சனைங்கிற மாரி ஒரு ஆங்கிள்ல பார்க்குறாங்களே.
இல்லை, கூட்டு குடும்பம்லாம் அங்கேயும் சில பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது சார். அதாவது இந்த கல்பனா ஹவுஸில் வந்து சுஜாதா அவருடைய கணவர்
கல்பனா ஹவுஸ்னா சுஜாதா வீடு வீடு.
சுஜாதாவுடைய அது க கல்பனா ஹவுஸ்னு ஒரு இடம், வீடு இருக்குல்ல, இடம்
ஓ! அது அவங்க வீடுங்கிறது இப்ப இவங்களோட வீடு இல்லையா சார்? ஒட்டுமொத்த பூர்வீக
ஒரு ஒட்டுமொத்த இது அவங்க வந்து ஏறக்குறைய அவங்களது அந்த அவருடைய கணவர் விஜயகுமாருடைய குடும்பத்தை சேர்ந்தது அப்படின்றாங்க.
ஓகே.
இன்னொன்று வந்து இவங்க பாட்டி வந்து மைசூர் மகாராஜாவுக்கு துணைவியாக இருந்ததுக்காக அன்பளிப்பாக தரப்பட்டதுன்னு ஒன்று சொல்கிறாங்க. அப்போ அந்த குடும்பம் அப்படி ஒன்று சொல்கிறாங்க. அது எந்த உண்மை என்ன நமக்கு தெரியல. அரண்மனையில் எப்படி சொல்லுவார்ல சார்,
அப்ப அரண்மனையிலேயும் ஆறு பங்கு போடுறதுக்கான பிரச்சனைகள் இருக்கா சார்?
இருக்குது. ஏறக்குறைய குஷ்புவுடைய கணவர் தான் அந்த அரண்மனையை தயாரித்தார். அந்த இந்த இந்த இதை பற்றியும் அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த நியூஸை வச்சு தான் இந்த க கதை கிரியேட் பண்ணாரோ என்னன்னு தெரியல. அது இந்த இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது. அப்புறம் இன்னொன்று வந்து விஜயகுமாருடைய கணவர் விஜயகுமாருடைய குடும்பத்தை சேர்ந்த க ப்ராப்பர்ட்டி அப்படின்னு ஒரு இது இருக்குது. இப்படி ஓடிட்டு இருக்கு. ஏன்னா ஏறக்குறைய வந்து நானூறு ஐநூறு கோடி ரூபா உள்ள சொத்து அது பீச்சுக்கு பக்கத்தில் இருக்கிறது. அதனால் அதன் மேலே ஒரு பெரிய கண்ணெலாம் இருக்குது. அது போயிட்டுருக்கு ஒரு சைடில்.
சார் இப்ப இந்த நேரத்துல இவங்க ஆர்த்தி அவர்கள் சொல்றத பார்க்கும்போது நமக்கும் ஒரு ஒரு பெண் வந்து பேசுறத பார்க்கும்போது ஒரு ஒரு சிம்பத்தி எல்லாருக்குமே ஏற்படும் இல்லையா? இப்ப அவங்க வந்து நான் வந்து ஜெயம் ரவிய ரீச்சே பண்ண முடியல. அவர பார்க்கவே முடியலன்னு சொல்றாங்க. ஒருவேள பார்க்க முடியாத தூரத்துல ஒ டிஸ்டன்ஸ்
இல்லை சார், அவர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த சமயத்தில் நான் இங்கே தான் இருந்தேன், என் குழ பெண் என்னோட குழந்தைகளோடு தான் இருந்தேன்.
ஏன்னா நம்ம ஷூட்டிங் வேற பிரதர் பட ஷூட்டிங் தானே சார் போயிட்டு
பிரதர் படம் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு, இங்கே தான் நான் இருந்தேன். அவன் வந்து அதான் சொன்னேன், அந்த சாங் எடுக்கும்போது பையன் வந்திருந்தான், அடிக்கடி ஷூட்டிங்கில் வருவான், அவன் உட்காருவான், பேசுவான், அவன் இது பண்ணிகிட்டு இருக்கான்.
ஆ.
அப்புறம் வந்து வந்து இவங்க வந்து அதுக்கு முன்னே ரெண்டு தடவை இவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கேன், நான் வந்து விவாகரத்து பண்ண போகிறேன், அதுக்கு வந்து கையெழுத்து போட்டு வாங்கியிருக்காங்க. அப்போல்லாம் நான் இங்கே காணோம், சவுதிக்கு போயிட்டாரா, அந்தமானுக்கு போயிட்டாரா, குவைத் போயிட்டாரா, லண்டன் போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லண்டனில் போய் யார் ஒரு பெரிய டயானாவை லவ் பண்ண போயிட்டாரா அப்படின்லாம் நீங்கள் கதை சொல்லிட்டு இருந்தா எப்படி? அவர் தான் இங்கே இருக்கேன்றாரு, நான் இங்கே தானே இருக்கேன், இங்கே ஷூட்டிங்கில் இருக்கேன், எல்லோருக்கும் தெரியுமே. அவர் என்ன சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, சார் நான் சினிமாக்காரன் சார், பிரபலமானவன், எங்கே போனாலும் என்னை கண்டுபிடிச்சிருவாங்க சார். இன்றைக்கி ஆள் ஆளுக்கு ஒரு கே இது இருக்குது சார், Cellphone இருக்குது, இந்த பெண்ணோடு இருக்கார் அப்படின்னு மீடியா எடுத்துரும், இல்லாட்டி யாராவது ஒருத்தர் இந்த இந்த நடிகை கூட jayam ravi சுற்றிட்டு இருக்காரு, இந்த ஊரில் சுற்றிட்டு இருக்காருன்னு கேமரா எடுத்து போட்டுருவாங்களே, ஏன் எடுத்து போடல யாருமே?
Mobile phone.
மீடியா எதுவும் போடலையே, சாதாரண நாட்களும் யாரும் எடுக்கலையே.
அப்ப அவர் வந்து கிட்டத்தட்ட மன உளைச்சல்ல வந்து வெளியே வராம இருந்திருக்காரு.
மன உளைச்சல் இவங்களால் மன உளைச்சல் ஏற்பட்டது. அந்த மன உளைச்சலில் இருக்கார் அவர், ஷூட்டிங்கில் இருக்கார். அப்படியே டப்பிங் இருக்குது, அது இருக்குது. இந்த ஒரு படம்னா பல வகை வேலை இருக்குது சார். அடுத்து மூணு படங்கள் ரெடியாக இருக்குது சார். இந்த படம் வந்தாலும் அது அடுத்தது காதலுக்கு நே காதலிக்க நேரம் இல்லை, அதுக்கடுத்து இன்னொரு படம், அதுவும் ரெடி. மூணு படம் ரெடி. மூணு படம் ரெடினா மூணு படத்தில் நடித்து முடிச்சுட்ருக்காரு. அடுத்த படங்களுடைய கதைகளும் கேட்டுட்ருக்கார். இவரே இப்போ இனிமேல் நான் வேறு யாரும் கதைக்கு நானே கேட்குறேன்னு கேட்டுட்ருக்கார். அப்போது வந்து நீங்கள் வந்து ம மகன்களை பார்த்துருக்கார், இல்லையும் பார்த்துட்ருக்காரு. இவங்க சொல்கிற மாதிரி இவங்க அப்பட்டமான பொய் அப்படின்றார். நானே ரெண்டு வாட்டி இது நான் கொடுத்ததை எழுதி வா கையெழுத்து போட்டு வாங்கியிருக்காங்க, அது என்கிட்ட இருக்க ஆதாரம் இருக்குன்றார். தமிழ் சினிமாவை பொறுத்தவரை தமிழ் நடி அவங்க அப்பா வந்து ஜெயம் ரவியுடைய அப்பா வந்து உத்தமமான ஒரு மனுஷன் சார். அவர் வந்து முஸ்லீம் சார், பிறப்பால முஸ்லீம். அவர் பேர் ஜின்னா, முகமது அலி ஜின்னா சார். ஒரு ஒரு தெலுங்கு பிராமண பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டார். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அந்த குடும்பம் வந்து ஒரு பிராமண குடும்பம் மாதிரி தான் இருக்கும் சார். அவ்வளோ சென்டிமெண்ட்டாக அவ்வளோ அட்டாச்சாக இருப்பாங்க. ஒரு யாரும் கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க. இது வரைக்கும் நீங்கள் ஜெயம் ரவியுடைய அப்பா எங்கேயாச்சும் கெட்ட வார்த்தை பேசி திட்டிருக்கார், யாரையாவது இது பண்ணியிருக்கா போய் கேட்டீங்களா? சிரஞ்சீவியே அவர் கால் ஷீட் கொடுப்பார். சிரஞ்சீவி ரெண்டு படம் எடுத்த எடுத்திருக்காரு.
ஆமாங்க.
சிரஞ்சீவி அவன் மேலே அவ்வளோ மரியாதை, ராஜா மேலே மரியாதை. தெலுங்கு தெலுங்கு ஃபீல்டில் ராஜாவுக்கு பயங்கர மரியாதை. ராஜா எங்கேயாச்சும் வந்து கிசு கிசில் மாட்டியிருக்காரா? எந்த நடிகை கூட அட்ஜஸ்ட் பண்ண கூப்பிட்டுருக்காரா?
இல்லை, jayam ravi பெரிதா இது வரைக்கும் மாத்தது இல்லை சார்.
jayam ravi அந்த அட்ஜஸ்ட் பண்ண எந்த இவர் கூப்பிட்டான்னு எந்த நடிகை சொல்லியிருக்காங்களா? பெரிய நடிகை ஒன்று அது தனியாக கூப்பிட்டுட்டு போயிருக்கலாம், அது வேறு விடுங்க, அது நமக்கு தெரியாது. சின்ன நடிகைகளோ புது நடிகைகளோ யாராவது jayam ravi எனக்கு டார்ச்சர் கொடுத்தார், இது கொடுத்தார் அப்படின்னு இது வரைக்கும் எந்த கிசுகிசு வந்தது கிடையாது, இது வரைக்கும் வந்தது கிடையாது. அப்போது வந்து இப்போ நீங்கள் தான் கிசு கிசுக்களை உருவாக்குறீங்க.
இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் வந்து நான் அந்த jayam ravi aarti இவருக்குள்ள நடக்கிற சண்டை, சொத்து இதெல்லாம் தாண்டி இந்த பேங்க் அக்கௌண்ட் விஷயத்த சொன்னார் பாருங்க. ஒட்டுமொத்த பீப்புளும் இப்போ ஒரு நார்மலாக பதினெட்டு வயசு தாண்டிச்சுன்னா ஆள் ஆளுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட், ஒரு கூகுள் பே சொந்தமாக தாங்கிட்டு இருக்க பணத்தை தான் இப்படி உரிமை இருக்கும்போது ஒரு பெரிய நட்சத்திரம் கோடிகளில் சம்பளம் வாங்குறவர் இப்படி ஒரு நிலைமையில இருந்திருக்காருங்கிறது தான் அனுதாபமாக இன்னைக்கு மாறிடுச்சு சார்.
ஆமாம், என்னன்னா சார், அதாவது மனைவி மேலே அவர் வச்ச நம்பிக்கை சார். இதை வந்து பெண்கள், ஒரு கணவன் வந்து மனைவி மேலே நம்பிக்கை வைப்பாங்க. எந்த குடும்பத்தை பெரிய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல குடும்பங்கள், பெரிய குடும்பம், நல்ல நல்ல குடும்பம், நல்ல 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 குடும்பங்களில் மனைவி மேலே நம்பிக்கை வைப்பாங்க. மனைவி மேலே தான் சொத்துக்கள் வாங்குவாங்க. இப்போ சத்யராஜ் சார் வந்து அவர் கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப ஏழ்மையான நிலை இருந்தார். ஏ ஏழ்மையான நிலை அப்படின்னு அவருடைய ஒரு படத்துக்கு ஐநூறுரூவா தான் சார், அவரே சொல்லியிருக்கார். ஒரு படத்துக்கு ஐநூறுரூவா சம்பளம். கல்யாணம் பண்ணால் ஏங்க ஐநூறுரூவா சம்பளம் வாங்கிட்டு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணுறேன், எப்படி நான் க ஃபேமிலியை ஓட்ட முடியும் அப்படின்னா, வசதியான குடும்பம் பெண்ணாக வந்து வந்தாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து வந்த பிறகு அவர் சொல்கிறாரு, அவங்க கல்யாணம் பண்ணி வரும்போது இதே நுங்கம் பக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வீட்டு வாடகை சார், வீட்டு செலவு சார், சாப்பாட்டு செலவு சார், எல்லாம் அவங்க தான் சார் பார்த்துக்கிட்டாங்க. என் மனைவி தான் பார்த்துக்கிட்டாங்க சார். நான் ஒரு படத்துக்கு ஐநூறுரூவா வாங்கி அவசரக்காரின்னு ஒரு படம் பண்ணுறேன், ஐநூறுரூவா, அதுவும் ஒரு தங்க சங்கிலி வச்சுருப்பேன். அந்த ப்ரொடியூசர் வந்து அப்பப்போ அடகு வச்சு அவருக்கு உதவுவேன். மறுபடியும் அந்த படத்தில் மறுபடியும் மூட்டி கொடுத்துருவாருன்னு வைங்க. ஐநூறுரூவா வாங்கி எப்படி சார் நான் வாழ்ந்திருப்பேன்? என் மனைவி. அதனால் மனைவி மேலே அவர் நம்பிக்கை வச்சுருந்தார். அவங்க ஒரு மனைவி தான் சத்யராஜ் சாருடைய வெற்றிக்கு பின்னாடி. சில பண் பெண்கள் வந்து ஒவ்வொரு நடிகருடைய வெற்றிக்கு பின்னால் இருந்திருக்காங்க. சிவகுமார் இந்த அளவுக்கு வளர்னான்னா அவருடைய மனைவி தான் வெற்றிக்கு பின்னால்.
ம் ம் ம்.
மிகப்பெரிய கோபக்காரர் சார் சிவகுமார். அஞ்சு நிமிஷம் லேட் ஆனால் தூக்கி வீசிடுவார்.
பஞ்சுவாலிட்டியாவா?
வீசிட்டு அவர் பாட்டில் போயிட்டே இருப்பார். ஆட்டோ வச்சுட்டு போயிடுவார் சில நேரங்களில். கார் வரலன்னு ஆட்டோ வச்சுட்டு போயிடுவார் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. ஷூட்டிங் அப்படி தான் போயிருக்கார் ஒரு முறை. அ அந்த அளவு இந்த அவரே சொல்கிறாரு, இந்த கோபக்காரன் அவங்க தான் பொறுமையாக பார்த்துக்கிட்டாங்க. அவ வந்து தன்னுடைய மூன்று பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு சிவகுமார சாருங்கிற அவரும் ஒரு பிள்ளை மாதிரி தான், ஒரு கோபக்கார பிள்ளை. அவரை வந்து தாங்கிட்டாங்கன்னா அந்த சிவகுமாருங்க இப்போ ஆள் போல் இருக்காருன்னா யார் காரணம்? ஒரு நல்ல பொண்டாட்டி. ஒரு நல்ல பொண்டாட்டி அமையும் போது தான் சார் ஒவ்வொருத்தர் வந்து முன்னேற முடியும், வாழ்க்கையில் உயர முடியும். டார்ச்சர் பண்ணுற பொண்டாட்டி அமைஞ்சால் அவன் வாழ்க்கையே ஒரு நரகமாக போயிடும். நரகம் அதாவது இவர் சொல்வார் ஆரியா சாமி, உங்களுக்கு நல்ல பொண்டாட்டி அமைஞ்சதுன்னா போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச புண்ணியம், கெட்ட பொண்டாட்டி அமைஞ்சதுன்னா இந்த ஜென்மத்தில் நீங்கள் இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிச்சுட்டு அப்புறம் மேலே போனால் சொர்க்கத்துக்கு தான் போவீங்க அப்படிம்பாரு. அந்த மாதிரி தான் இப்போ வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு அவனுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பான்றாங்க. அது ஜெயம் ரவியுடைய வாழ்க்கையில் அது ஒரு மிகப்பெரிய சோகமான சம்பவம் போச்சு.
Okay sir. Anyways இந்த பேங்க் அக்கௌண்ட் விஷயத்தினால கேட்க வந்தோம். பட் இவ்வளோ விஷயங்கள் உள்ளே இருக்குங்கும் போது கொஞ்சம் திகைப்பாக இருக்குது. இனிமே ஏதாவது எனிவேஸ் அவர்கள் பிரிந்துட்டாங்க,
இல்லை, பேங்க் அக்கௌண்டே வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, மனைவி மேலே அவர் நம்பிக்கை வச்சார் சார்.
நம்பிக்கையின் காரணம் அது போய்த்து போயிடுச்சு.
நம்பிக்கையின் காரணம் அதை வந்து அந்த நம்பிக்கையை வந்து அவங்க இவர் மேலே வைக்கலாம்.
ஓகே சார். எனிவேஸ் இதற்கப்புறமாவது இருவர் தனித்தனியாக இருந்தாலும் அவர்கள் பார்க்கலாம்.
அதுதான் ஒரு பெரிய.
jayam ravi அவருடைய வேலைகளை பார்த்து நல்ல படங்கள் கொடுக்கும்போது ரசிகர்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ஜாய் பண்ண போகிறாங்க.
ஆமாம்,
பொறுத்து வந்து பார்ப்போம் சார்.
ஓகே, மிக்க நன்றி.
நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.